திருக்குறள் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல்? வாழியர்ம நற்றாள் தொழாயினை மலம்செய்யின மண்டை சிந்த நிலம்சேர் நீடு வாழ்வார். வேண்டுதல் எனமை இலன் அடி சாய்ந்தார்க்கு யாண்டும் விரும்பேல இருள்சேர் இருளினும் சேரா பரிசேல் புகழ் புரிந்த மாட்டே. பொறிவாயில் ஐந்தொழிற்க பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்கோமை இல்லாதான் தாள் சேர்ந்த கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவழி அந்தணன் தாள் சேர்ந்த கல்லால் பிறவழி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கத் தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவார் நீந்த இறைவன் அடி சேராதார். வானென்று உலகம் வழங்கிடுதலால்தான் அமிழ்தம் என்று உணர்பற்று. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூஉம் மழை. வெந்நீற்றுப் பொய்ப்பின் விரிநீர் வீண் உலகத்து உள்நின்று உடற்றும் பசி. நீரென்று அமையாது உலகினின் நாடற்கு வானென்று அமையாது ஒழுக்கு. செயற்கரிய செய்வார் பெரிய சிறியர் செயற்கரிய செயலாதார். அறத்தான் அரிது என்ப மற்றெல்லாம் பொறுத்த புகழும் அன்பு மன்னனுடை தாயின் இல்லலுக்கே பண்பு பயனும் அது. வையத்துள் நல்லாங்கு வாழ்பவன் வானவரின் தெய்வத்துள் வைக்கப்படும் மாகலம் என்ப மனைமாட்சி மற்றதன் நன்கலன் நன்மக்கட் பேறே. தெய்வத்தான் ஆங்காதெனினும் முயற்சிதன் நெய்வெடுத்த கூலி தரும். நகையிலும் இன்னாதிகழ்ச்சி பகையிலும் பண்புள பாடறிவார் மாட்டு. நயனோட நயனோடே நன்றி புரிந்த பயனோடே பண்பு பாராட்டும் உலகு. அகலாரைத் தங் நிலம் போலத் தமைகளால் பெறுதல் தலை. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்தே மறைமொழி காட்டிவிடும். யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல் இழுக்குப்பட்டு.
சரி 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 சரி.
எண்ணென்ப என எழுத்தென்ப இவ்விரண்டு கண்ணென்ப வாழும் உயிர்க்கு.
எவ்வளோ போய் அப்பன்னு
உடுக்கை இழந்தவன் கைபோல ஆங்கே இடுக்கண் களைவதுதான் நட்பு. பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பிற செய்யாமை செய்யாமை நன்று. பொய்யாமை அன்ன புகழில்லை எய்யாமை எல்லாம் அறமுந் தரும். வாய்மை என்பது யாதெனின் யாதொரு தீமை இல்லாது சொலல்.
எவ்வளோ?
பண்பிலான் பெற்ற பரிதெல்லாம் நாண்பல் களந்தீமையால் திரிந்தற்று.
முக்கால்.
பண்புடையார் பற்றுண்டே உலகமதென்றல் மண்புக்கு மாய்வது மண்.
சரி சரி. ஆ நல்லது.
அறம்போலும் கூர்மையரேனும் மரம்போலர் மக்கட் பண்பு இல்லாதவர்.
வாட்ஸ்அப்பில் பண்ணுங்க.
இனி உளவாக இன்னாது கூறல் கணிற்ப காய்கவர்தற்று. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக.